ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tnpsc எக்ஸாமில் கேட்ட நூறு கொஷின் மாடல் கொஷின் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் எந்த இடத்தையும் தள்ளி தள்ளி பார்க்காம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் ஒன்று, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யார்? விடை பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். கொஷின் இரண்டு, அடையெடுத்த ஆகுப்பெயர் என்ற இலக்கண குறிப்புக்கு பொருத்தமான நூல் எது? விடை திருக்குறள். பாசிலை பிரித்து எழுதுக, உரிய விடையை குறிப்பிடுக. விடை பசுமை கூட்டல் இலை. கொஷின் நான்கு, பிழையான கூற்றை கண்டறிக. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின்வரும் வல்லினம் மிகாது. இந்த கூற்று வந்து தவறானது. பொருந்தாதவற்றை தேர்ந்தெடு. நாய் கத்தும் மரபு வழு, நாய் குரைக்கும் வந்திருக்கணும். கொஷின் ஆறு, பிழையான தொடரை கண்டறிக. இரட்டை கிளவியில் வல்லினம் மிகும். ஸோ அந்த கூற்று வந்து தவறானது. ஆங்கிலம் தமிழ். செக் காசோலை, பைல் கோப்பு, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவு சீட்டு. அவன் பொன்னன் எவ்வகை பெயர்? விடை பொருட்பெயர். கொஷின் ஒன்பது, ஒரு பெயர் சொல்லின் பொருளை செயபடு பொருளாக வேறுபடுத்துவது. விடை இரண்டாம் வேற்றுமை. கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் பெயரெச்ச தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி தைத்த சட்டை. கொஷின் பதினொன்று, குழல் கேட்டு மகிழ்ந்தான். இது எவ்வகை ஆகு பெயர்? விடை கருவியாகு பெயர். கொஷின் பன்னிரெண்டு, பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை எது? விடை கொழல் வினா. அடிதோறும் நான்கு சீர்களை பெற்று வருவது. விடை நேரடி. கொஷின் பதினான்கு, தலையின் வகையறிக. காய்முன் நிறை வருவது. விடை கலித்தளை. கொஷின் பதினைந்து, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன்வாய் சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? விடை திருவள்ளுவ மாலை. தீரா இடும்பை தருவது எது? ஆராயாமை, ஐயப்படுதல். கொஷின் பதினேழு, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. விடை நாலடியார். கொஷின் பதினெட்டு, கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு காதை என அழைக்கப்படுகிறது. இந்த கூற்று தவறானது, படலம் என அழைக்கப்படுகிறது. கொஷின் பத்தொன்பது, கம்பர் சொன்ன வண்ணங்கள் எத்தனை? விடை தொண்ணூற்றி ஆறு. ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் யார்? விடை புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கொஷின் இருபத்தி ஒன்று, பொருத்துக. துஞ்சல் சோம்பல், தமியர் தனித்தவர், தாள் முயற்சி, நோன்மை வலிமை. புறநானூற்றில் சில பாடல்கள் ஆங்கிலத்தில் மொழி. விடை ஜி யு போப். திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர்? விடை பெரியவாச்சான் பிள்ளை. கொஷின் இருபத்தி நான்கு, பெருஞ்சூளையினால் ஆட்கொள்ள அடைந்துய்ந்த தெருளும் உணர்வில்லாத சிறுமையேன் யான் என்றவர் இவ்வடிகள் யாரை குறிப்பிடுகிறது? விடை நாவுக்கரசர்.
பொறுத்துக. ஒல்லை விரிவு, ஈறு எல்லை, மேதி எருமை, அங்கணர் சிவன். குருசு என்பதன் பொருள் சிலுவை. கிறிஸ்துவ கம்பன் என அழைக்கப்பட்டவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராக பணிபுரிந்தார்? விடை திருமலை நாயக்க மன்னர். கொஷின் இருபத்தி ஒன்பது, பொருந்தாத இணையினை கண்டறிக. முக்கூடற் பள்ளு நாதகுத்தனார். இந்த இணை வந்து தவறானது. முக்கூடற் பள்ளு ஆசிரியர் வந்து அறியப்படவில்லை. கொஷின் முப்பது, உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? விடை திருக்குறள். கொஷின் முப்பத்தி ஒன்று, கடிகை முத்து புலவரின் மாணவர் யார்? விடை உமரப்புலவர். கொஷின் முப்பத்தி இரண்டு, பேராசிரியர் பெ சுந்தரம் பிள்ளை அவர்கள் யாரை ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார்? விடை சுந்தர சுவாமிகள். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி சுப்பிரமணிய பாரதியார். கொஷின் முப்பத்தி நான்கு, பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? விடை உடுமலை நாராயண கவி. கொஷின் முப்பத்தி ஐந்து, மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கொஷின் முப்பத்தி ஆறு, புரட்சி முழக்கம் எனும் நூலை எழுதியவர் யார்? விடை சாலை இளந்திரையன். முற்காலத்து இசைத்தமிழ் நூல்களில் ஒன்று பெருநாரை. கொஷின் முப்பத்தி எட்டு, பம்மல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? விடை புஷ்பவல்லி. பாரதியார் சுப்பிரமணியன், பாரதிதாசன் சுப்புரத்தினம், சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி. மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும் என்ற ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? விடை மறைமலை அடிகள். கொஷின் நாற்பத்தி ஒன்று, யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? விடை உ வே சாமிநாதர். தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? விடை நாற்பத்தி மூன்று. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் யார்? விடை வீரமாமுனிவர். கொஷின் நாற்பத்தி நான்கு, தட்சிண பேரு என்று ராசராசனால் அழைக்கப்பட்ட கோவில் எது? விடை தஞ்சை பெரிய கோவில். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடு? இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. தன்மையின் அடிப்படையில் அமைந்த நிலத்தின் பெயர் எது? விடை களர் நிலம். பொறுத்துக. குறிஞ்சி அதற்கு வந்து தொண்டகம், முல்லை ஏறுகோட்பறை, மருதம் மணமுழா, பாலை துடி. இவை அனைத்தும் அந்தந்த நிலத்துக்குரிய இசைக்கருவிகள். அடுத்ததா பெரும்பொழுது மாதம், கார்காலம் ஆவணி புரட்டாசி, முன்பனிக்காலம் மார்கழி தை, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. கொஷின் நாற்பத்தி ஒன்பது, உற்று அறிதல், சுவைத்தல், நுகர்தல் இம்மூன்றும் எவ்வுயிர்க்கு உரியது? விடை கரையான் எறும்பு. பிரித்து எழுதுக. கொஷின் ஐம்பது, வெற்றிலை வேறு கூட்டல் இலை. கொஷின் ஐம்பத்தி ஒன்று, உடன்பாட்டு வினையை எதிர்மறை வினையாக மாற்றுக. வந்தான் அதற்கு வந்து வந்திலன் என்பது எதிர்மறை. கொஷின் ஐம்பத்தி இரண்டு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இல்லம் பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் வந்து இல்லம் வந்து பொருந்தாதது.
கிளி, கிழி, கிளி போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. கிளி அதற்கு வந்து பயம், கிழி அதற்கு வந்து கிழித்தல், கிளி அதற்கு வந்து ஒரு பறவை, கிளி ஒரு பறவை. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல் வந்து கோ. கொஸ்டின் ஐம்பத்தி ஐந்து, பெற்றான் அதோடைய வேர் சொல் வந்து பெரு. கொஸ்டின் ஐம்பத்தி ஆறு, வா என்ற சொல்லின் பெயரெச்சம் குறிப்பிடுக. விடை வந்த. கொஸ்டின் ஐம்பத்தி ஏழு, அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. செடி, செப்பு, செல்வம், சென்னை. காலங்களில் தெருக்களில் மழை வைக்காதீர் காலை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. மழை காலங்களில் தெருக்களில் காலை வைக்காதீர். கொல்லையிலே வாழை பலா மாங்கனிகள் குலுங்கும். விடைக்கேற்ற வினாவை எழுதுக. கொல்லையிலே குலுங்குவன யாவை? கொக்கொக்க கூம்பும் பருவத்து இவ்வுவமையால் விளக்கப்படும் பொருள் யாது? விடை காலம் அறிந்து விரைந்து செயல்படுதல். கீழ்கண்டவற்றுள் பிறவினை தொடரை குறிப்பிடுக. பார்த்திமா தமிழ் கற்பித்தாள். கொஸ்டின் அறுபத்தி இரண்டு, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் எவ்வகை தொடர்? விடை செய்தி தொடர். கொஸ்டின் அறுபத்தி மூன்று, திருக்குறளுக்கும் ஏழு என்னும் எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது. கொஸ்டின் அறுபத்தி நான்கு, பல கற்றும் கல்லாதவராக கருதப்படுபவர் யார்? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். கொஸ்டின் அறுபத்தி ஐந்து, திருக்குறளின் அறத்துப்பால் பொருட்பால் இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? விடை வீரமாமுனிவர். ஆறு கிடந்தென்ன அகல் நெடுந்தெருவில் இத்தொடர் இடம்பெற்ற நூல் மதுரை காஞ்சி. கொஸ்டின் அறுபத்தி ஏழு, சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். கொஸ்டின் அறுபத்தி எட்டு, அகநானூற்றில் ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு என ஆறாம் எண்ணில் வரும் பாடல்கள் பின்வரும் திணையை சார்ந்தது. விடை மருதம். கொஸ்டின் அறுபத்தி ஒன்பது, கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். கொஸ்டின் எழுபது, முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனிநாகரிகர். விடை நற்றிணை. கொன்மூ பொருள் கூறுக. விடை மேகம். நாட்டுப்புற பாடல்களின் வகைகள் ஏழு. கொஸ்டின் எழுபத்தி மூன்று, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காப்பியம் எது? விடை பெரிய புராணம். கொஸ்டின் எழுபத்தி நான்கு, சுந்தரன் பெயரால் ராமாயணத்தில் அழைக்கப்படுபவர் யார்?
என்னும்.
விடை அனுமன். கொஸ்டின் எழுபத்தி ஐந்து, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். சயங்கொண்டாரின் சமகால புலவர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். கொஸ்டின் எழுபத்தி ஏழு, தமிழ் விடு தூதில் அமைந்துள்ள கன்னியர்களின் எண்ணிக்கை இருநூத்தி அறுபத்தி எட்டு.
கொஷின் எழுபத்தி எட்டு, திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. விடை பெரியவன் கவிராயர். கொஷின் எழுபத்தி ஒன்பது, நீலகேசி என்பவரால் எழுதப்பட்டது விருத்தப்பா. கொஷின் எண்பது, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை. விடை சிந்துப்பா. கொஷின் எண்பத்தி ஒன்று, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். கொஷின் எண்பத்தி இரண்டு, கடம் இச்சொல்லின் பொருள் உடம்பு. கொஷின் எண்பத்தி மூன்று, அடியார்க்கு உணவளித்தலை சிவநெறி எவ்வாறு குறிப்பிடுகிறது? விடை மகேசுவர பூஜை. கொஷின் எண்பத்தி நான்கு, திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருவாமூர். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? விடை பாரதிதாசன். கொஷின் எண்பத்தி ஆறு, ஜீவனாம்சம் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை சி சு செல்லப்பா. கொஷின் எண்பத்தி ஏழு, முள்ளும் ரோஜாவும் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை நா பிச்சமூர்த்தி. கொஷின் எண்பத்தி எட்டு, பரிதிமாற் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? விடை சி வை தாமோதிரனார். கொஷின் எண்பத்தி ஒன்பது, ஆனந்தரங்கர் எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? விடை பனிரெண்டு. கொஷின் தொண்ணூறு, வேலி என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். கொஷின் தொண்ணூற்றி ஒன்று, செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம் எது? விடை சோழர் காலம். கொஷின் தொண்ணூற்றி இரண்டு, உலகம் உருண்டை என்ற கருத்து எவ்வறிவியல் இயலின் பார்ப்படும்? விடை விண்ணியல் அறிவு. கொஷின் தொண்ணூற்றி மூன்று, சுபாஷா பிமானம் பொருள் கூறுக. விடை தாய்மொழி பற்று. கொஷின் தொண்ணூற்றி மூன்று, தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியுள்ளார்? விடை இந்தியன் ஒப்பீனியன். கொஷின் தொண்ணூற்றி ஐந்து, யவனர்கள் எதனை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றிச் சென்றனர்? விடை பொன் மிளகு. கொஷின் தொண்ணூற்றி ஆறு, மீதுன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடம் அளிக்கும். கொஷின் தொண்ணூற்றி ஏழு, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் திருவருட்பிரகாச வள்ளலார். கொஷின் தொண்ணூற்றி எட்டு, அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் யார்? விடை அம்பேத்கர். கொஷின் தொண்ணூற்றி ஒன்பது, பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? விடை பெரியார். கொஷின் நூறு, நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? விடை அண்ணா. tnpsc கவர்மெண்ட் எக்ஸாமில் தமிழிலிருந்து நூறு கொஷின் இப்படி தான் கேட்பாங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம tnpsc சேனலுக்கு புதுசாக வந்திருக்க நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you so much for வாட்சிங் அண்ட் ஆல் the best. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.